முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆன சசிகலா முதல்வர் பதவியை நோக்கி காய் நகர்த்தினார். ஆனால் கிட்டத்தட்ட அவரது கனவு பலிக்கும் வேளையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் குற்றவாளியாகி பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் இப்போது அடைக்கப்பட்டுள்ளார். சிறைக்கு போவதற்கு முன் தன் அக்கா மகனான டிடிவி தினகரனை துணை பொதுச் செயலாளராக நியமித்துவிட்டு சென்றார். தற்போது முதல்வராக உள்ள எடப்பாடி பழனிசாமி சசிகலா குடும்பத்திற்கு விசுவாசமாக இருந்தாலும் அவரும் எப்போது வேண்டுமானாலும் திடீரென ஓபிஎஸ் போன்று தங்களுக்கு எதிராக செயல்படலாம் என்கிற அச்சத்துடனேயே இருக்கின்றனர் சசிகலா உறவுகள். ஆகவே கட்சி தொடர்ந்து தங்கள் கட்டுப்பாட்டிலேயே இருக்க வேண்டும் என்றால் தங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர்தான் முதல்வர் ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றனர் சசிகலா தரப்பினர். ஆகவே டிடிவி தினகரன் r.k.nagar இடைத்தேர்தலில் நின்று எம்எல்ஏ ஆகி முதல்வர் பதவியை ஏற்க வேண்டும் என்று கணக்கு போட்டு வருகின்றனர். இதையடுத்து அதிமுகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு உள்ளார் டிடிவி தினகரன். இந்நிலையில் r.k.nagar தொகுதி நிலவரம் எப்படி உள்ளது என்பது பற்றி முறையான ரிப்போர்ட் ஒன்றை தரும்படி உளவுத்துறைக்கு உத்தரவிட்டார் டிடிவி தினகரன். இதையடுத்து உளவுத்துறை டிடிவி தினகரனுக்கு அனுப்பிய ரிப்போர்ட்டை பார்த்ததுமே மயக்கம் வராத குறைதான். அந்த ரிப்போர்ட்டில் r.k.nagar இடைத்தேர்தலை பொறுத்தவரை நேரடி போட்டி திமுக வேட்பாளர் மருது கணேஷுக்கும் ஓபிஎஸ் அணி வேட்பாளர் மதுசூதனனுக்கும் தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ள டிடிவி தினகரன் இந்த இடைத்தேர்தலில் ஜெயித்தால்தான் முதல்வர் பதவியை எட்டி பிடிக்க முடியும் என்கிற நிலையில் இரட்டை இலை சின்னத்தையும் கடைசி நேர பணப்பட்டுவாடாவையுமே பெரிதும் நம்பியிருப்பதாக கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.